இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஸ்டாட் ப்ரோவில் வந்து structural analysis and design பார்க்குறோம். இதில் வந்து ஃபஸ்ட்டுக்கு மாடல் கிரியேஷன் பார்த்துருக்கோம், ப்ராப்பர்ட்டி அசைனிங் பார்த்துருக்கோம். இது ரெண்டும் கம்ப்ளீட். மாடல் கிரியேஷனில் வந்து நம்ம ஃபஸ்ட்டுக்கு செய்ய வேண்டிய நோடு கிரியேஷன், அடுத்தது பீம் கிரியேஷன், அடுத்தது வந்து ஸ்லாப். அடுத்து பார்த்தது நம்ம ப்ராப்பர்ட்டி அசைனிங். இதில் வந்து பார்க்குறது அதே சப்ஜெக்ட் தான். இதுக்குள்ளேயே க்ராஸ் செக்ஷன் ஆட் பண்ணுறோம், காலம் பீம் ஸ்லாப்புக்குரியது அது கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இதில் மெயினாக பார்க்க போகிறோம் ப்ரொவைட் support. அதுக்கப்புறம் பார்க்க போகிறோம் அடுத்த கிளாஸில் டிஃபைன் லோட், அதுக்கப்புறம் analyse the structure. Main topic என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாட் ப்ரோ அனலைஸுக்கு வந்து மாடல் கிரியேட் பண்ணுறது, property assigning, provide support, define load, analyse the structure. இவ்வளவும் தெரிஞ்சால் ஒரு ஜி ப்ளஸ் ஹண்ட்ரட் அபவ் பில்டிங்க்கு வந்து ஸ்ட்ரக்சரல் ஆர்சிசி டிசைன் பண்ணி கொடுக்கலாம். யாருக்கு பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் structural engineers, civil engineers, architect, CAD operator, technical staff, அடுத்தது மேனேஜர், உங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ரொவைட் support. அதுக்கு முதல்ல சப்போர்ட் சம்மந்தமாக சின்ன இன்ட்ரடக்ஷன் பார்ப்போம். மெயின் நாலு டைப் தான் இருக்குது support: simple support, roller support, hinged pin support, fixed support. இங்கே பில்டிங்குக்கு பயன்படுத்துறது ஃபிக்ஸிட் பின்னது. நம்ம வந்து இங்கே ஃபிக்ஸிட் தான் பயன்படுத்த போகிறோம். நீங்கள் ஸ்டாட் ப்ரோ ஓப்பன் பண்ணி ப்ரொவைட் support போனீங்கன்னு சொன்னால் அங்கே இருக்க போகிறது fixed, pinned, fixed butt, enforced, enforced butt, multi liner spring, அடுத்தது foundation, incline, tension, compression only spring. இது எவ்வளோ சப்போர்ட்டும் இருக்குது. இதில் நம்ம ஃபிக்ஸ்டை மட்டும் பார்க்க போகிறோம். இது சம்மந்தமான டீட்டெயில்ஸ் தேவைன்னா தமிழில் பிடிஎஃப்ல வீடியோ கீழே இருக்கு, போய் டவுன்லோட் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்தது நம்ம இங்கே பார்க்க போகிறது ஸ்டாட் ப்ரோ ஓப்பன் பண்ண உடனே இங்கே என்ன வேணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டாட் ப்ரோவில் சப்போர்ட் ப்ரொவைட் பண்ணுறதுக்கு இங்கே வர வேண்டியது ஓப்பன் பண்ணோடனே ஜென்ரல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி, அதாவது செட்டப்பில் இருந்துக்குன்னு சொன்னால் ஜென்ரல் ஆப்ஷன் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் இங்கே சப்போர்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. சப்போர்ட்டை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் இங்கே இருக்குது ஹோல் ஸ்ட்ரக்சர் சப்போர்ட்ஸ். அதுக்கு நீங்கள் போய்ட்டு ஃபஸ்ட்டு சப்போர்ட் கிரியேட் பண்ணணும். கிரியேட் ஆப்ஷன் போனீங்கன்னா நான் சொன்ன மாதிரி fixed, pinned, fixed butt, enforced, enforced butt, multi liner spring, foundation அப்படின்ட்டு டைப் ஆஃப் இருக்குது. இதில் ஃபிக்ஸ்டு தேவை. ஓகே, எட் பண்ணீங்கன்னு சொன்னால் இப்போ ஓகே இங்கே எட் ஆகிடுச்சு. இப்போ என்ன செய்யணும், இதுக்கு சப்போர்ட் ப்ரொவைட் பண்ணுறேன்னு சொன்னால் இங்கே தானே சப்போர்ட் வரும், ஃபூட்டிங் ஏரியா. இந்த நோடை செலக்ட் பண்ணணும். இந்த நோடை செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம சப்போர்ட் கொடுக்கணும். ஆல்ரெடி சப்போர்ட்டை கிளிக் பண்ணிட்டு நோடு கிரேசரை வச்சுக்கொண்டு கீழே நீங்கள் செலக்ட் ஆல் கொடுங்க. இப்போ செக் பண்ணி பாருங்கள். இப்போ செக் பண்ணி பார்த்துட்டு இப்போ இங்கே கொடுத்துருக்கு அசைன் டு செலக்ட் நோட். இப்போ அசைன் கொடுத்தீங்கன்னா you want do you want to proceed, yes கொடுத்தீங்கன்னு சொன்னால் சப்போர்ட் ஓகே. இதுதான் வந்து ஸ்டாட் ப்ரோவில் வந்து provide support பண்ணுறது. இதில் நாலு மெயினாக வந்து இருக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டாட் ப்ரோவில் அஞ்சு கேட்டகரி தான் இருக்குது மாடல் அனலைஸ் பண்ணுறதுக்கு. Structural analysis and design, model creation, property assigning, provide support, define loads, analyse the structure. நம்ம இதில் பார்த்தது provide support. இந்த வீடியோ யார் யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்? Structural engineers, civil engineers, students, அதே மாதிரி ஆர்கிடெக்ட், கேட் ஆப்ரேட்டர். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் டிஃபைன் லோட். இந்த வீடியோவில் தான் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.